சத்தியம் தவறாதவர்கள், பேரரசுக்கு நம்பிக்கையான அரசு சிற்றரசு குடிங்கிற பொருள்ல தான் சத்திரியருங்கிறது. இந்த சொல்லாடல் இந்தியா முழுக்க பரவன சொல்லு, அது வடமொழி சொல்லு. வன்னிமை என்பது தமிழ் சொல்லு, வன்னிமை என்றால் சிற்றரசு என்று பெயர். அதே போலவே படையாட்சிங்கிற சொல்லும் பல்லவர்கள் காலத்துல வந்து மிலிட்ரி ரூல், இராணுவ ஆட்சி நடத்தினான், கவர்னர் ஆட்சி, இன்னைக்கு சொல்ற மாதிரி கவர்னர் ஆட்சி நடத்தினான். அப்ப சிற்றரசுகளை அவன் நம்பல. ஒரு புரட்சி, ஒரு போராட்ட ஒரு சூழல் இருந்தது. குறிப்பா இந்த சைவம் அந்த காலகட்டத்திலாம் படையை வச்சுதான் நடத்த வேண்டியது இருந்தது. இப்ப படையில யாரெல்லாம் சோல்ஜரா இருந்தானோ படை ஆட்சி, அதாவது இராணுவ ஆட்சி, படை ஆட்சி, அது குடிபெயர் இல்லை, ஒரு அரசு முறை பெயர், நடைமுறை பெயர். அதுல யாரெல்லாம் சோல்ஜரா படை வீரர்களா இருந்தாங்களோ பிற்காலத்துல அவங்க தன்னை வந்து அதை சேர்ந்தவங்கிற பேர்ல படையாட்சின்னு போட்டுக்கினாங்க. அப்படிதான் இன்னைக்கு வன்னியர் குடிகள்ல வந்தீங்கன்னா நிறைய குடிப்பட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா நாயக்கர்னு வரும், ராயர் ராயன்னு வரும். இந்த சொல்லும் வட சொல்லுதான். நாயகர் அப்படிங்கிற வட சொல்லுல இருந்து தான் ராயர் ராயன்ங்கிற சொல்லு மறுவுது. சபாநாயகர் அப்படின்னு சொல்றோம், அவைத்தலைவர். அப்ப சிற்றரசு இல்ல படைத்தலைவர்களா இருந்தவர்களை நாயர். இது இந்த நாயகருங்கிற சொல்லு கேரளாவில் நாயர்னு இருக்கும், ஆந்திராவில் போனா நாயுடுன்னு வரும், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாயர், ராயர், ராயன், நாயக்கர் அப்படின்னு வரும். இந்த கவுண்டர்ங்கிற சொல்லு கணக்கியல்னு வரும். இன்னைக்கு அக்கவுண்டு கவுண்டுங்கிற சொல்லு ஆங்கில சொல்லு கவுண்டுங்கிற தமிழ் சொல்லிலிருந்து தான் வருது. கவுண்டுங்கிற தமிழ் சொல்லுக்கு கணக்கியல்ங்கிற சொல்லு பொருள் தான் வருது.